கம்பத்தில் ஆம்னி பேருந்தால் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலால் அவதிப்படும் பொதுமக்கள், மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. தேனி மாவட்டம் கம்பத்திலிருந்து சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட ஆம்னி பேருந்துகள் கம்பத்திலிருந்து சென்னைக்கு சென்று வருகின்றன. இதில் நாள்தோறும் சுமார் இரண்டாயிரத்து மேற்பட்ட பயணிகள் சென்று வருகின்றனர். மேலும் தேனி மாவட்டம் கம்பத்திலிருந்து செல்லக்கூடிய ஆம்னி பேருந்துகள் ஆந்திரா, கர்நாடகா, மணிப்பூர், பாண்டிச்சேரி உள்ளிட்ட பதிவு எண்களை கொண்ட ஆம்னி பேருந்துகள் இயங்கி வருகிறது. தினசரி கம்பத்திலிருந்து சென்னை செல்லக்கூடிய ஆம்னி பேருந்துகள் கம்பத்தின் உள்ள முக்கிய நகர் சாலை வழியாக கடந்து செல்லும். பயணிகள் வரும் வரை தங்களது பயணிகளை ஏற்றிச் செல்ல அதிக நேரம் எடுத்துக்கொள்வதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இது கம்பத்தில் மட்டுமில்லாத உத்தமபாளையம், சின்னமனூர், தேனி, பெரியகுளம், தேவதானப்பட்டி உள்ளிட்ட தேனி மாவட்டத்தின் முக்கிய நகரங்களில் இதுபோல் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதால் அவசர தேவைக்கு கடந்து செல்லும் ஆம்புலன்ஸ் மற்றும் இருசக்கர வாகனம், நான்கு சக்கர வாகன ஓட்டிகள் மிகவும் சிரமத்துக்குள்ளாகி வருகின்றனர். இதுகுறித்து சமூக ஆர்வலர்கள் கூறுகையில், புறவழிச்சாலையில் ஆம்னி பேருந்துகள் சென்றால் நகருக்குள் போக்குவரத்து நெரிசல் ஏற்படாது என கருத்து தெரிவிக்கின்றனர். உடனடியாக தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மற்றும் போக்குவரத்து ஒழுங்குமுறை போலீசார்கள் இது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.